Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. வாழ்க்கையில் வெற்றி பெற 3 வழிகள். பிறரை காட்டிலும் அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை காட்டிலும் குறைவாக எதிர்பாருங்கள். எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லவாவது யாராவது வேண்டும். ஒரு குட்டி கவிதை நண்பா. அந்த மரம் சொன்னது, எனக்கு கீழே நிற்கும் அந்த வெள்ளைக்காரை எனக்கு பிடிக்கவில்லை, அதில் எரி எண்ணெய் நாற்றம் அடிக்கிறது. அதற்கு அடுத்து இருந்த மரம் சொன்னது, நீ எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாய், உனக்கு நரம்பு கோளாறு, நீ கோணலாக வளர்ந்திருக்கிறாய், அவ்விதமாகவே நீ பார்க்க முடியும் என்று. ஸோ எதுவுமே நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தெல்லாம் இருக்கு நண்பா அப்படின்றதுக்கு இந்த ஒரு கவிதை ஒரு உதாரணம். தன் சொந்த பிரைவேட் ஜெட் விமானத்தில் பயணம் செய்யும் ஒரு பில்லியனர் பணக்காரர் தன் பழைய நண்பர்களையும் நிம்மதியான பிரச்சனைகளே இல்லாத தன் இளம் வயது நாட்களை இழந்து விட்டதை எண்ணி வருந்துகிறார். பயணிகள் விமானத்தில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட்டில் பயணம் செய்து கொண்டிருக்கும் ஒரு மில்லியனர் பணக்காரர் தான் ஒரு பிரைவேட் ஜெட் விமானம் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். சொகுசு காரில் பயணம் செய்து கொண்டிருக்கும் ஒரு புதிய தொழிலதிபர் தான் ஒரு மில்லியனர் பணக்காரர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஒரு பழைய காரில் பயணம் செய்யும் ஒரு நிறுவன பணியாளர் தான் ஒரு சொந்த தொழில் தொடங்கி ஒரு சொகுசு கார் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதாவது ஒரு சொகுசு கார் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். வேலை இல்லாமல் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கும் ஒரு நபர் தனக்கு ஒரு வேலை கிடைத்து ஒரு பழைய கார் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். சாலையில் நடந்து போய்க் கொண்டிருக்கும் ஒரு நபர் தான் ஒரு சைக்கிள் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு கை கால்கள் முடமாகி நடக்க முடியாமல் இருக்கும் ஒரு நபர் தான் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எப்பொழுதும் வாழ்க்கையில் மேலும் ஒரு அடுத்த நிலை இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். Another thing to chase. அந்த மேலும் இன்னொரு அடுத்த நிலை என்னும் ஒரு விஷயம்தான் உங்களுக்கும் உங்கள் சந்தோஷத்திற்கும் இடையில் நிற்கிறது நண்பா. ஆனால் உங்களிடம் இப்பொழுது இருப்பதை எண்ணி மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள்ளாவிட்டால் அடுத்த நிலை அடுத்த நிலை என்று துரத்தி துரத்தியே உங்கள் வாழ்க்கை முடிந்துவிடும். நீங்கள் ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை வாழ வேறொருவர் கனவு காண்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் நண்பா. இதைத்தான் கண்ணதாசன் உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று சொல்லியிருந்தார்.
Happiness isn't in getting more, it is in learning to be grateful for what is already yours. மன்னிப்போ மனம் வருந்துதலோ நீண்டதொரு பரிகாரமோ நியாயப்படுத்தும் காரணமோ இவை எதுவும் ஒருபோதும் ஒட்ட வைக்காது உடைந்து போன ஒரு நம்பிக்கையை. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லலாம். மதிப்பை இழந்த பின் கிடைக்கும் செல்வம், வெறுத்த பின் கிடைக்கும் அன்பு, வாழும் பொழுது கிடைக்காத மகிழ்ச்சி, இறந்த பின் செலுத்தும் பாசம், தக்க நேரத்தில் கிடைக்காத எதுவும் மனித வாழ்க்கையில் வீணான ஒன்றுதான். இருக்கும்போதே அனுபவிச்சுக்கணும் நண்பா. களத்தை நினைத்து பார்த்து பயந்து விடாதே. உன் வருகை பார்த்து களமே பயந்து விடும். பேசி புரியாத சில நபர்களிடம் சிரித்து கொண்டே கடப்பதற்கு பெயர்தான் பக்குவம் நண்பா. அதிகம் கோபப்படுவது தோல்வி அடைவதால் அல்ல, தோல்வியடைந்த என் சரிதத்தில் வெற்றியே வந்து சேராது என்று இந்த சமூகம் திணிக்கும் அவநம்பிக்கையால் தான். ஒரு உண்மை சொல்லவா? இங்கு உண்மையாய் இருப்பதை விட ஊமையாய் இருப்பதுதான் நல்லது. பாசமே இல்லாதவங்க கிட்ட பாசம் காட்டினால் பழகிய பாவத்திற்கு வேஷம் வேணும்னா போடுவாங்களே தவிர பாசம் கிடைக்காது இல்லையா? வாழ்க்கையை பற்றியும் அடுத்தவர் பற்றியும் உன் உறவுகளை பற்றியும் அதிகம் யோசிக்காதே. அந்த ஆராய்ச்சியில் நீ உன் வாழ்க்கையை தொலைத்து விடுவாய். இதுதானே உண்மை, நிதர்சனமான உண்மை. தீப்பெட்டியின் கடைசி தீக்குச்சியை பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் தீக்குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையில் எளிதில் ஜெயித்து விடலாம். நான் அமைதியாக இருக்க காரணம் திமிரு அல்ல, எனக்குள்ள இருக்கும் வலி. நம் கோபத்தை தூண்டி நம்மை பேச வைத்து நம்மையே குற்றவாளியாக்கும் பிரியமானவர்களுக்கு மௌனத்தை பரிசாக்குவதே சிறந்த வழி. எனக்கு பிடித்தாற்போல் யோசிக்க செயல்பட வெகு நேரம் ஆகாது. என்னை சார்ந்த இதயங்களை நோகடிக்காமல் இருக்கவே இத்தனை தியாகங்களை மௌனமாய் கட்டமைக்கிறேன். உண்மையான அன்பு தேடி வரும்போது நீ அலட்சியப்படுத்தினால் நீ தேடும்போது அந்த அன்பு கிடைக்காது. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழந்து விடாதே. உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட நீ பேசும் தகாத வார்த்தைகளே இங்கு பெரிதாக பேசப்படும். உலகின் மிகச்சிறந்த நாடக மேடை இங்கு நடிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை. Okay, thank you. Thank you for வாட்சிங்.